நம்ம எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க champions trophy தாங்க நாளைக்கு நடக்க போகுது. இந்த சாம்பியன்ஸ் டிராஃபியில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வேற யார், நம்ம இந்தியாவுக்கு தாங்க வின் பண்ண அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லா டீமை கம்பேர் பண்ணும்போது நம்ம இந்தியன் டீம் வந்து கொஞ்சம் பேலன்ஸாக இருக்க மாதிரி தெரியுதுங்க. பேட்டிங்னே நம்ம இந்தியன் டீம் ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க, இன்னொரு பக்கம் ஆல்ரவுண்டர்ஸும் அதிகமாக இருக்காங்க, ஸ்பின்னர்ஸும் நல்லா வந்திருக்காங்க. அதனால் ஓவராலாக பார்க்கும்போது நம்ம இந்தியன் டீமோட ஸ்ட்ரென்த் வந்து நல்லா இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. இது மட்டும் இல்லாமல் ஓடிஐ சீரீஸில் நம்ம இந்தியா வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டே தான் வந்திருக்கோம். போன ஓடிஐ வேர்ல்டு கப்லேயே நம்ம கப் அடிக்க வேண்டியது ஃபைனல் வரைக்கும் வந்து தோற்று போனனால தான் நம்மளால் கப் அடிக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் போன ஓடிஐ வேர்ல்டு கப்பில் என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தோமோ அதே மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை நம்ம சாம்பியன்ஸ் டிராஃபியில் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்தியானால் சாம்பியன்ஸ் டிராஃபியை வின் பண்ண முடியும். அந்த அளவுக்கு நம்ம இந்தியன் டீம் நல்லா தாங்க வந்திருக்காங்க. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், சரி அப்போ நம்ம இந்தியன் cricket டீமில் எல்லாமே நல்லா இருக்கா, நம்ம இந்தியன் cricket டீமில் எந்த பிரச்சனைகளுமே இல்லையா அப்படின்னு கேட்கலாம். நம்ம இந்தியன் cricket டீமில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கத்தாங்க வந்து செய்யுது. பும்ரா இருக்கிற வரைக்கும் நம்மளோட ஸ்குவாடு பயங்கர ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு, யாருனாலும் இந்தியாவை தொட முடியாது அப்படின்ற அளவுக்கு நம்ம இந்தியன் டீம் வந்துருந்துச்சு. ஆனால் பும்ரா வந்து இப்போ இல்லாதனால இப்போ வந்து ஃபாஸ்ட் பவுலிங் டிபார்ட்மெண்ட்டில் கொஞ்சம் நம்ம இந்தியா வீக்காக இருக்கிற மாதிரி வந்து தெரியுதுங்க. என்னதான் ஷமி இருந்தாலும் ஷமி இன்னும் ஃபார்முக்கு வந்து வரல. அதனால் ஓவராலாக வந்து நம்ம ஃபாஸ்ட் பவுலிங்கில் கொஞ்சம் அன்டெஸ்டடாக இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. சொல்ல முடியாது, ஹர்ஷித் ராணா மாதிரி பவுலர்ஸ் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து விக்கெட்டை எடுத்துட்டா கூட நம்ம இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் இன்னொரு பக்கம் ஸ்பின்னர்ஸோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நல்லா தாங்க வந்திருக்கு. அதனால் ஃபாஸ்ட் பவுலிங்கில் மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம இந்தியா வந்து ஈஸியாக கோப்பை அடிச்சிடலாம். இப்போ அடுத்து சாம்பியன்ஸ் டிராஃபியை வின் பண்ணுறதுக்கு யாருக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னா பாகிஸ்தானுக்கு தாங்க வந்திருக்கு. ஏன்னா பாகிஸ்தானில் தான் champions trophy வந்து நடக்குது. அவங்களும் இப்போல்லாம் ஓடிஐ சீரீஸில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு தான் வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் டீமில் வந்து ஃபாஸ்ட் பவுலிங் டிபார்ட்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்குங்க. நம்ம இந்தியாவுக்கு என்ன வீக்காக இருக்கோ அது வந்து அவங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. ஏன்னா அஃப்ரிதி, நசீம் ஷா, ஹாரிஸ் ராஃப்னு சொல்லி எல்லா ஃபாஸ்ட் பவுலர்ஸுமே சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸாக கொடுக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானோட பேட்டிங்கும் ஓரளவுக்கு நல்லா தான் வந்திருக்கு. ஓரளவுக்கு அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் எல்லாமே நல்லா இருக்கனால ஓவராலாக பாகிஸ்தான் டீமும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிற மாதிரி தாங்க வந்து தெரியுது. அதே சமயத்தில் பாகிஸ்தானுக்கு ஒரு சில சேலஞ்சஸும் வந்திருக்கு. அவங்களோட மிடில் ஆர்டர் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. அதே மாதிரி இப்போ கூட சொந்த மண்ணில் ட்ரை சீரீஸில் நியூசிலாந்து வந்து பாகிஸ்தானை வந்து வின் பண்ணி ட்ரை சீரீஸை வந்து வின் பண்ணிட்டாங்க. அதனால் என்னதான் சொந்த மண்ணில் மேட்சஸ் வந்து நடந்தாலும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பாகிஸ்தான் கொடுத்தாதான் மேட்சை வந்து வின் பண்ண முடியும். நியூசிலாந்து கிட்ட சொதப்பின மாதிரி சொதப்பிட்டாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிருங்க. அதனால் சாம்பியன்ஸ் டிராஃபியில் பாகிஸ்தான் என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் மூணாவதாக யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா வேற யார், நம்ம சின்ராஸ் ஆஸ்திரேலியாவுக்கு தான். ஏன்னா ஆஸ்திரேலியா மற்ற மற்ற சீரீஸ்லலாம் கம்முன்னு தாங்க இருப்பாங்க. ஆனால் ஐசிசி டோர்னமெண்ட்னு வந்துட்டா இந்த சின்ராஸை கையிலே பிடிக்க முடியாது. எப்போ ஃபார்முக்கு வருவாங்க, எப்படி ஃபார்முக்கு வருவாங்கன்னே தெரியாது. இதனால தான் வத வத வதன்னு நிறையா கப்பை வின் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த தடவை ஆஸ்திரேலியாவோட டீம் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஏன்னா அவங்களோட மேக்ஸிமம் பிளேயர்ஸ் வந்து இன்ஜுரினால champions trophy ஸ்குவாடில் வந்து இல்லை. கமின்ஸ் இல்லை, ஸ்டார்க் இல்லை, ஹசல்வுட் இல்லை, இந்த மாதிரி முக்கியமான பிளேயர்ஸ் இல்லாமல் ஆஸ்திரேலியா சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகிறாங்கன்னு தெரில. இதுக்கு முன்னாடி கூட ஸ்ரீலங்காவுக்கு எதிரான ஓடிஐ சீரீஸில் கூட ஆஸ்திரேலியானால நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியலங்க. ஸ்ரீலங்கா ரொம்ப ஈஸியாக ஆஸ்திரேலியாவை வீழ்த்திட்டு போயிட்டே இருந்தாங்க. அதனால் அதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை சாம்பியன்ஸ் ட்ரோஃபிலையும் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஆஸ்திரேலியானால சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வின் பண்ண முடியாது. ஸோ அதுக்கப்புறம் டீமில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை ஆஸ்திரேலியா கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ அதுக்கப்புறம் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வின் பண்ண அதிக வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு தாங்க வந்திருக்கு. ஏன்னா நம்ம இந்தியன் cricket டீம் எப்படி பேலன்ஸாக இருக்கோ அதே மாதிரி சவுத் ஆஃப்ரிக்காவோட டீமும் பேலன்ஸாக தான் வந்திருக்கு. பேட்டிங் பவுலிங் எல்லாமே ஓரளவுக்கு டீசெண்டாக தான் வந்திருக்கு. ஆனால் சவுத் ஆஃப்ரிக்கா பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா அடிச்சு பிடிச்சி கஷ்டமான மேட்செல்லாம் வந்து வின் பண்ணி எப்படியும் செமிஃபைனல் வரைக்கும் வந்துடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ஆகும் ஏதாகும்னே தெரியாதுங்க. ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்சை கூட வந்து தோத்துட்டு சோக்கர் ஆயிடுவாங்க. அதனால் சவுத் ஆஃப்ரிக்கா ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அதுக்கப்புறமும் சோக்கர் ஆகாமல் நல்லா விளாட்றாங்களா அப்படின்றத பொறுத்து தான் அவங்க வந்து கப்பை வின் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்றத வந்து சொல்ல முடியும். ஏன்னா போன தடவை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் அப்படி தான் வந்தாச்சு, நல்லா வந்தாங்க, ஃபைனல் வரைக்கும் வந்து தோற்று போயிட்டாங்க. ஸோ இது மாதிரி இல்லாமல் இந்த தடவை நாங்கள் சோக்கர்லப்பா, நாங்கள் டாப்பர் அப்படின்னு சொல்லி சவுத் ஆஃப்ரிக்கா நிரூபிக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ அதுக்கப்புறம் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வின் பண்ண யாருக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா நியூசிலாந்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. நான் நியூசிலாந்து வந்து இப்போ ஓடிஐ சீரீஸில் நல்ல பர்ஃபார்மன்ஸும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ட்ரை சீரீஸில் கூட வந்து பாகிஸ்தானை சொந்த மண்ணிலே வந்து வீழ்த்துனாங்க. வில்லியம்சனு, கான்வேன்னு சொல்லி இவங்க எல்லாருமே ஃபார்முக்கு வந்துட்டாங்க. ஆனால் நியூசிலாந்து டீமில் ஒரு சில சிக்கல்களும் வந்து இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா முக்கியமான பிளேயர்ஸ் வந்து இன்ஜுரி ஆனனால இப்போ நியூசிலாந்தோட பவுலிங் டிபார்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரி வந்து தெரியுதுங்க. இதை வந்து கொஞ்சம் ஓவர் கம் பண்ணி பேட்டிங் பவுலிங் ரெண்டுலேயுமே ஒரு பேலன்ஸான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நியூசிலாந்தும் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனால் உண்மையிலேயே நியூசிலாந்து என்ன தான் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் அவங்களுக்கு லக்கே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா போன ஓடிஐ வேர்ல்டு கப்லேயும் ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து செமிஃபைனல் வரைக்கும் வந்தாங்க. ஆனால் செமிஃபைனலில் இந்தியா கிட்ட தோத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஓடிஐ வேர்ல்டு கப்பில் ஃபைனல் வரைக்கும் வந்து பேட் லக்னால வந்து தோத்துட்டாங்க. இது மாதிரி லக் இல்லாதனாலே அநியாயமாக நியூசிலாந்து வந்து தோக்குற மாதிரி வந்திருக்கு. இந்த தடவையாவது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்குதா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ அடுத்து யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா இங்கிலாந்துக்கு வந்து வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் உண்மையிலே இங்கிலாந்து வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் ஜொலிக்கிறது ரொம்ப கஷ்டம்தாங்க. ஏன்னா இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு குவாலிஃபை ஆகிறதுக்கே இங்கிலாந்து வந்து படாத பாடு போட்டுட்டாங்க. போன ஓடிஐ வேர்ல்டு கப்பில் இங்கிலாந்து வந்து ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க.
அந்த அளவுக்கு அவங்களோட பேட்டிங் வந்து சுத்தமாக சரியில்லை, படு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இங்கிலாந்து வந்து அவங்களோட பேட்டிங் ஸ்டைலை கொஞ்சமாவது மாற்றணுங்க. அதை விட்டுட்டு இல்லைப்பா நாங்கள் பேஸ்பால் மோடில் தான் விளாடுவோம் அப்படின்னு சொல்லி இதே மாதிரி விளாண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்க. இப்போ கூட இந்தியாவுக்கு எதிரான ஓடிஐ சீரீஸில் ஒயிட் வாஷ் ஆகிட்டாங்க. அதனால் இதில் இருந்தாவது பாடம் கற்றுக்கிட்டு சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் ஓடிஐ ஃபார்மேட்டுக்கு என்ன ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தேவையோ அதை கொடுத்தா மட்டும்தான் இங்கிலாந்துனால சஸ்டெயின் ஆக முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க. இங்கிலாந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையாவது உருப்படியான பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த டோர்னமெண்ட்டில் மீதி இருக்கிற டீம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானும் பங்களாதேஷ் தாங்க. உண்மையிலே இந்த ரெண்டு டீமும் ஜெயிக்கிறதுக்கான சான்சஸ் கம்மி தான். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே பெரிய அப்செட்டை க்ரியேட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆப்கானிஸ்தானை குறைச்சி மதிப்பிடவே முடியாதுங்க. ஏன்னா போன ஓடிஐ வேர்ல்டு கப்பில் ஆப்கானிஸ்தான் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு தெரியும். பாகிஸ்தானை வீழ்த்துனாங்க, இங்கிலாந்தை வீழ்த்துனாங்க, ஆஸ்திரேலியாவுக்கே தண்ணி காமிச்சு விட்டுட்டாங்க. அதனால் இந்த தடவை சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையும் ஆப்கானிஸ்தான் ஒரு பெரிய அப்செட்டை வந்து கிரியேட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆப்கானிஸ்தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் எந்த டீம் வின் பண்ணுவாங்க அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.